இப்ப புகார் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அன்பு சொந்தங்களே, இந்த தவறுங்கிறது ஒரு இடத்துல நடக்காதுங்க ஐயா. நிர்வாகம் மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறது. நிர்வாகம் மொத்தமாக தோற்றுவிட்டது. மொத்தமா நிர்வாகம் தோத்தாச்சுங்க. அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க ஐயா, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. பாராட்டு விழா இவர்களாக இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். காரணம், இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாசத்துல தமிழகத்திற்கு பிடித்திருக்கக்கூடிய பீடையை அகற்ற வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம். இதை விட மோசமான ஆட்சி தமிழகத்தினுடைய வரலாற்றுல பார்த்ததே இல்லை. இதுல முதலமைச்சர் சொல்றாரு, அடுத்து அவங்க ஆட்சிக்கு வந்தா டூ பாயிண்ட் ஜீரோ பார்ப்போமா? டூ பாயிண்ட் ஜீரோ, அது இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ பார்த்த மாதிரி தான் அவங்க கடைசியா. அந்த தாத்தா வேற, இந்த தாத்தா வேற. இந்த டூ பாயிண்ட் ஜீரோன்னு எது வந்தாலும் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுங்க ஐயா. அதுல அவரே அவருக்கு மார்க் போட்டுக்கிறாரு. இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ மாதிரி நானும் டூ பாயிண்ட் ஜீரோ வருவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதனால் அன்பு சொந்தங்களே, நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக கட்சியை தாண்டி நிற்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள், தொண்டர்கள் இங்கு இருந்தாலும் உங்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள், நீங்களும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்பது நீங்கள் ஏத்தினா, உங்க குடும்பத்துல பொண்ணுங்க இருக்காங்க, உங்க குடும்பத்துல வயசானவங்க இருக்கிறாங்க, உங்க குடும்பத்துல தாத்தா பாட்டி இருக்கிறாங்க, அவங்களும் தோட்டத்துல இருக்கிறாங்க. அதனால் இது வந்து நம்ம அரசியல் கட்சியாக ஒப்புக்கு சப்பானியாக இல்ல நாம திட்டுவோம், திமுக காரங்களா திட்டாம போலாம், அப்படி இல்லைங்க. எல்லோரும் சேர்ந்து இறங்க வேண்டிய நேரம்.